கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எழுபத்தி எட்டாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஆசாப் எழுதின பதினாறாவது போதக சங்கீதம். இந்த சங்கீதத்தில் ஆசாப் இஸ்ரவேலின் சரித்திரத்தையே பாடலாய் பாடியிருக்கிறார். இந்த சங்கீதத்தில் இஸ்ரவேலின் வரலாறு மோசே தொடங்கி தாவீது வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் மூன்றாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் என்னோடு கூட பின்தொடருங்கள். அவைகளை நாங்கள் கேள்விப்பட்டு அறிந்தோம், எங்கள் பிதாக்கள் அவைகளை எங்களுக்கு தெரிவித்தார்கள். பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை சொல்லும்படிக்கும். ஆசாப் இந்த வசனத்துல எவைகளை நாங்கள் கேட்டு அறிந்தோம், எங்கள் முற்பிதாக்கள் எங்களுக்கு போதித்ததாக சொல்லுவது கர்த்தருடைய துதிகளையும் அவருடைய பலத்த அற்புதங்களையும் அவருடைய பலத்தையும் அதிசயங்களையும் எங்களுடைய பிதாக்கள் எங்களுக்கு போதித்தார்கள். அவைகளை நாங்கள் கேட்டு அறிந்தோம், அதையே நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிப்போம், அதை சொல்லி தருவோம், மறைக்க மாட்டோம் என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு பிற்பாடு நம்ம பார்க்கும் பொழுது ஐந்து தலைமுறைகளை மொத்தம் அவர் இந்த வசனங்களில் சொல்லியிருக்கிறார். முதலாவதாக பிதாக்கள், நம்முடைய முற்பிதாக்கள், இரண்டாவதாக நாங்கள், மூன்றாவதாக எங்களுடைய பின் சந்ததியாரான பிள்ளைகள், நான்காவதாக இனி பிறக்கும் அவர்களுடைய பிள்ளைகள் எழும்பி அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அதை போதிப்பார்களாம், அதை சொல்லி தருவார்களாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை பற்றி சொல்லி கொடுத்திருக்கிறோம்? கர்த்தருடைய வேதத்தை பற்றி சொல்லி கொடுக்கிறோமா? கிறிஸ்துவை பற்றி சொல்லி கொடுக்கிறோமா? அவர் ஏற்படுத்தின சாட்சிகளை பற்றி சொல்லி கொடுக்கிறோமா? நம்முடைய முற்பிதாக்களை அவர் வழிநடத்தின விதங்கள், அவர்களை நடத்தி வந்த பாதைகள், அவர்களுக்கு செய்த அற்புதங்கள், அதிசயங்கள், அதை நம்ம சொல்லி கொடுக்கிறோமா? இன்றைக்கு அநேக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவை பற்றியோ அவருடைய மகத்தான காரியங்களை பற்றியோ சொல்லித் தருவதற்கு மறந்து போய் விடுகிறோம். இதைதான் எட்டாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார். அதனுடைய முக்கியத்துவம், ஏன் இதை சொல்லி தர வேண்டும் என்று ஆசாப் சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது, இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கலக்கமும் உள்ள சந்ததியாகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாத படிக்கும் இவைகளை கட்டளையிட்டார். பாருங்க, இதை ஒருவேளை நம்ம சொல்லி தராம போயிட்டோம், வேத வசனத்தையோ வேதத்தை பற்றியதான அறிவை நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள நம்ம புகட்டவில்லை, அதை நம்ம கடத்தவில்லை அப்படின்னா, நீங்கள் வயது முதிர்ந்தவங்களா சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, தன்னுடைய தகப்பனுடைய குணம் அப்படியே இந்த பிள்ளைக்கு இருக்குது, தன்னுடைய தாத்தாவுடைய கெட்ட சுபாவங்கள் அப்படியே இந்த பிள்ளைக்குள்ளே இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கு அதே போலதான் வேதாகமத்தில் அப்படிப்பட்டதான பிதாக்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த சுபாவங்களோ, அந்த இருதயம், அந்த கலக்கமுள்ள இருதயங்களோ, முரட்டாட்டமோ நம்முடைய சந்ததியார்களுக்கு வந்து விடக்கூடாது என்பதற்காக தான் நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை பற்றியதான பக்தி வைராக்கியங்கள், அவர் நமக்கு செய்த நன்மைகள், நம்மை நடத்தி வந்த பாதைகள், இது எல்லாவற்றையும் சிறு வயதில் இருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு வசனத்தின் மூலமாக நம்ம சொல்லி தரும் பொழுது, கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர்களும் அதை கைவிடாமல் கை கொண்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அதற்கு பின்னாக பிறக்கிற பின் சந்ததியார்களுக்கும் அதை அறிவிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் அன்பையும் அவரை பற்றியதான அறிவையும் நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள நாமம் தான் கடத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு அநேக பெற்றோர்கள் உலக பிரகாரமான காரியங்களை சொல்லி தருவதில் மிகவும் முக்கியத்துவம் தர்றாங்க. தன்னுடைய பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும், கை நிறைய சம்பாதிக்கணும், மிகவும் இந்த உலகத்தில் ஒரு பெரிய சாதனையாளர்களாக இருக்கணும்னு சொல்லி பாரம்பரியங்களை தழுவிக்கொண்டு அநேக பெற்றோர்கள் கிறிஸ்துவை மறந்துவிட்டு, வேதத்தை மறந்துவிட்டு, வசனத்தை மறந்துவிட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லித்தர மறந்து போய் விடுறாங்க. ஆனா ஆசாப் இதுல என்ன சொல்லுகிறார்? நாங்கள் இதை மறைக்காமல் மறக்காமல் எங்களுடைய பின் சந்ததிகளாகிய எங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லி தருவோம் சொல்லி அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு பெற்றோர்களாகிய நாம ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு நம்ம எதை சொல்லி கொடுத்தாலும் கிறிஸ்துவை பற்றியதான அறிகிற அறிவையும் வேதத்தின் வெளிச்சத்தையும் அவர் ஏற்படுத்தின சாட்சிகளையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி தர வேண்டும். நிச்சயம் அது அவர்களை நடத்தும், அவர்களுடைய சந்ததிகளையும் நம்முடைய தலைமுறை தலைமுறைகளையும் அது நடத்துவதையும் அந்த வசனங்கள் ஒவ்வொன்றாய் பிள்ளைகளுக்குள்ள கிரியை செய்கிறதையும் நம்மால் நிச்சயம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லித்தாங்க கிறிஸ்துவினுடைய வேத வசனங்களையும் அவர் இந்த பூமியில ஸ்தாபித்த சாட்சிகளையும் இந்த பூமியில அவர் செய்த அற்புதங்கள், அதிசயங்கள், முற்பிதாக்களை வழிநடத்தின அந்த அற்புதமான செயல்கள் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுங்கள். நிச்சயம் மறவாதீங்க. ஆண்டவர் நம்ம தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நேரத்திலும் எங்க பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன சொல்லித்தர வேண்டும், எங்க சந்ததியார்களுக்கு நாங்கள் எதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எங்களோடு கூட பேசினீங்கப்பா. உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, இந்த தலைமுறை தலைமுறைகளாக உம்மை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் கிருபையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்கப்பா. இதை ஒரு நாளும் நாங்கள் மறவாமல் மறக்காமல் எங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுத் தருவதற்கு நீங்க பலன் தாங்கப்பா. அப்படியாய் நீ பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, மறவாமல் இதை நம்முடைய சந்ததியார்களுக்கு கற்றுக் கொடுப்போம். நிச்சயம் ஆண்டவர் நம்ம தலைமுறைகளை ஆசீர்வதிப்பார். God bless you.